Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா 1:14. உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு இரண்டு ஆசீர்வாதங்களை தர விரும்புகின்றார். சந்தோஷம், மகிழ்ச்சி. என் பிரியமானவர்களே, வாழ்விலே பல துக்கங்கள், துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் இவை யாவற்றையும் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகின்றார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆம், கர்த்தர் தருகின்ற சந்தோஷம் நிலையானது, நித்தியமானது. அவர் தருகின்ற மகிழ்ச்சி நித்திய மகிழ்ச்சியாய் காணப்படும். ஒருவேளை உலக காரியங்கள் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்தாலும் அவைகள் நிரந்தரமானவைகள் அல்ல. ஆனால் கர்த்தர் தருகின்ற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நித்தியமானவைகள். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தையும் உலகத்தில் உள்ள காரியங்களையும் சார்ந்து வாழாமல் கர்த்தரையே நம்பி ஜீவிக்கின்ற பொழுது அவர் தருகின்ற இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலும். எனவே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் தர இருக்கின்ற இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்காக சாட்சிகளாக வாழ விரும்புகிறோம். எங்களுக்கு நீர் நித்திய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தந்து நிலையான ஆசீர்வாதங்களினாலே எங்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு உம்மிடமிருந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் பெற்றுக்கொள்ள விரும்புகின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் வாழ்விலே நீர் கர்த்தாவே இந்த ஆசீர்வாதங்களை தந்தருளி மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.